Hello everyone, welcome you all to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டென் english sentences பார்க்க போறோம். பத்து ஆங்கில வாக்கியங்கள் பார்க்க போறோம். இது நம்ம daily use பண்ற english sentences தான். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், என்னை தனியா விடுங்க அப்படின்னு சொல்றோம்ல, என்னை தனியா விடுங்க, Leave me alone. விடு விடுங்க அப்படின்னு சொல்ற இடத்துல நம்ம லீவ் யூஸ் பண்றோம் பாருங்க. விடு அப்படின்னு சொல்ற இடத்துல லீவ் அப்படின்னு சொல்றோம். அலோன் அப்படின்னா தனியா, மீனா என்ன. ஓகே, Leave me alone. புரியுதா? Next sentence, leave it to me. இத என்கிட்ட விட்டுருங்க. இதை என்கிட்ட விட்டுருங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதை என்கிட்ட விட்டுருங்க. Leave it to me. இட்னா இது. ஓகே, சோ இத என்கிட்ட விட்டுடுங்க. Leave it to me. Okay, next sentence, கதவு திறந்தே விடுங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கதவை திறந்தே விடுங்க, ஓப்பனா விடுங்க. Leave the door open. பாத்தீங்களா, விடுன்னு சொல்ற இடத்துல நம்ம லீவ் யூஸ் பண்றோம். Leave the door open. கதவு ஓப்பனாவே விடுங்க. Leave the door open. Say it straight. எதுவா இருந்தாலும் நேர்ல சொல்லுன்னு சொல்றோம் இல்லையா? நேர்ல சொல்லு. சே அப்படின்னா சொல்றது, ஸ்ட்ரெயிட்டா ஸ்ட்ரெயிட்டா சொல்லு. Say it straight. Say it straight. நேரா சொல்லு. அடுத்து சே what. இது ரொம்ப சிம்பிள் தான். சேன்னா சொல்லு, வாட்னா என்ன. நம்ம யார்கிட்ட என்ன சொல்லு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? என்ன சொல்லு அப்படிங்கிறதுக்கு சே what. Say what, என்ன சொல்லு. Say what. அடுத்து சோ what. So what அப்படின்னா அதனால என்ன அப்படின்னு கேக்குறது. வாட் அப்படின்னா என்ன, சோனா அதனால. சோ what அதனால என்ன. So what. So what. அடுத்து ஹூஸ் that. Who's that அப்படின்னா தட்னா அது இல்லையா, யார் அது. ஹூஸ் that, யார் அது. ஹூஸ் that. ஓகேவா? It seems like yesterday அப்படின்னா இது நேத்து மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம்ல நம்ம எதை பேசுறப்போ, இது நேத்து மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கு it seems like yesterday. Yesterday அப்படின்னா நேற்று, சீம்ஸ் அப்படின்னா அது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். லைக் எது மாதிரி, நேற்று. இட் அப்படின்னா இதுன்னு அர்த்தம். Okay, so it seems like yesterday, இது நேற்று மாதிரியே இருக்கு. Sentence, it's not like that அப்படின்னா இது அது மாதிரி இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது அது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு it's not like that அப்படின்னு சொல்றோம். தட்டுனா அது, இட்டுனா இது, ஞாபகம் வச்சுக்கோங்க. So it's not like that, இது அது மாதிரி இல்லை. ஓகே, இது அதே பழைய கதை தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது அதே பழைய கதை தான் சொல்றோம்ல, அது இங்கிலீஷ்ல எப்படி சொல்றோம்னு பார்க்கலாமா? It's the same old story. இது இட்டுனா இது பாருங்க, இது அதே சேம். ஓகே, அதே பழைய கதை தான். பழைய ஓல்டு ஸ்டோரி அப்படின்னா கதை. Okay, it's the same old story. இது அதே பழைய கதை தான். It's the same old story. இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த டென் english sentences கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இதை பார்த்தது மட்டும் இல்லாம உங்க டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my video.